Hari Om. ஓம் பூதகிருதே நமஹ. எல்லா ஜீவராசிகளையும் உண்டாக்கக்கூடிய காரியத்தை மூன்று சக்திகளின் மூலமாக பரமாத்மா செய்கிறார். ஒரு அழகான உதாரணத்தை பார்த்தோம் என்றால் நமக்கு புரியும். திரைச்சீலை என்பது திரைப்படம் பார்ப்பதற்குண்டான இடமாக இருக்கிறது. அதிலே வண்ண வண்ண சித்திரங்கள், காட்சிகள், செயல்பாடுகள், வர்ணங்கள், சப்தங்கள் அனைத்தும் அரங்கேறுகின்றன. ஆனால் அந்த திரைச்சீலையிலே எப்படி எந்த காட்சியும் கிடையாதோ, எந்த காட்சிக்கும் சொந்தக்காரன் கிடையாதோ, எந்த காட்சியையும் எப்படி அந்த திரைசீலையானது உற்பத்தி செய்யவில்லையோ, காக்கவும் செய்யவில்லையோ, அழிக்கவும் செய்யவில்லையோ, அதே போல இந்த திரைச்சீலை என்பது அனைத்து காட்சியையும் உற்பத்தி செய்து தாங்கிக் கொண்டு அழிக்கக்கூடிய காரியத்தை செய்கிறது என்று சொன்னால், எப்படி அந்த காட்சிகள் திரைச்சீலை இடத்திலே கற்பனை செய்யப்படுகிறதோ, அதுபோல விஷ்ணு என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்திடத்திலே, இந்த இறைவனிடத்திலே இந்த சக்தியின் மூலமாக தோன்றியிருக்கக்கூடிய உலகங்கள், மூன்று குணங்கள், அதனுடைய செயல்பாடுகள் அத்தனையும் இறைவனிடத்திலே தவறாக கற்பனை செய்யப்பட்டுள்ளது. எப்படி படத்தை ஒளிர்விப்பதற்கு ஒளி என்பது தேவைப்படுகிறதோ, அதே போல இறைவன் சத்ஸ்வரூபமாக மாறாமல் இருக்கிறார், சித் ஸ்வரூபமாக ஒளிர்வித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவரிடத்திலே எந்த குணமும் இல்லை, எந்த குண மாறுபாடுகளும் இல்லை. இதை புரிந்து கொள்வதற்காகத்தான் யார் ஒருவன் இந்த உலகத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறான், காத்து கொண்டிருக்கிறான், அழித்து கொண்டிருக்கிறான் என்று சொல்கின்றோமோ, அவனிடத்திலே இந்த உலகம் இல்லவே இல்லை என்பதை உணர்வதற்காகத்தான் இந்த சப்தம் பயன்படுத்தப்படுகிறது. ஹரி ஓம்.